Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி வாங்க, மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன காரசாரமாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு மல்லி சீரியல் என்ன நடக்குதுன்னா, நம்ம விஜய் வந்து குட்டி போட்ட பூனை மாதிரி மல்லி பின்னாடி சுற்றிட்டு திரியிறாருங்க. நேற்று வரைக்கும் உன்னால தான் எனக்கு அசிங்கமாக போச்சு, அவமானமாக போச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லியை வாங்கி கொடுத்த அந்த மோதிரத்தை கூட தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க அக்கா பேச்சை கேட்டு போனவர் இன்னைக்கு என்னடா சடனாக மல்லி பின்னாடி முந்தானே பிடிச்சி சுத்துறாரே அப்படின்ற சந்தேகம் உங்க எல்லாருக்கும் இருக்கும். எனக்கும் இருந்துச்சுங்க. ஏன் திடீர்னு இப்படி நடந்துச்சு, என்ன நடந்திருக்கும், ஓவர் நைட்டில் அம்பானி ஆகின மாதிரி எதனா நடந்துச்சோ அப்படி இப்படின்னு நானும் யோசிச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் தாங்க விஷயம் தெரிஞ்சது. என்னன்னா, அதாவது தான் செஞ்ச தப்பை உணர்ந்து அந்த சண்டை போட்டாங்க பார்த்தீங்களா, மல்லிக்கு வீட்டு வேலை கொடுத்தாங்களே சமைக்கிறதுக்கு, அவங்களே வந்து விஜய் கிட்ட பேசுறாங்க, நீங்க உங்க மனைவிக்கு நல்லா ஃப்ரீடமாக கொடுத்துருக்கீங்க, அவங்க உங்களுக்கு பிறந்த நாள் பரிசு வாங்குறதுக்காக தான் கஷ்டப்பட்டு அந்த வேலை செஞ்சிருக்காங்க, இந்த விஷயம் தெரியாம நான் அவசரப்பட்டு அன்னைக்கு தேவையில்லாம தப்பா பேசிட்டேன், அவங்க வந்து என்கிட்ட பேசி எனக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் விஷயமே புரிஞ்சுது, என்னை மன்னிச்சிருங்க மிஸ்டர் விஜய் சார் அப்படின்னு சொல்ல விஜய்க்கு மனசு அப்படியே சில்லுன்னு இறங்குதுங்க. உடனே நேரா மல்லிக்கிட்ட போயிட்டு, உன்னை நான் கேட்டேன், நான் எதுக்கு தேவையில்லாத விஷயம்லாம் பண்றேன், நான் என்ன சார் பண்ணேன் அப்படின்னு கேட்க, உன்னை யார் அவங்ககிட்ட போய் பேச சொன்னது, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன் இந்த மாதிரி விஷயம்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு அப்புறம் போய் பண்ணேன்னு கேட்க, நீங்க என்னடா திட்டிட்டீங்க, என் புருஷன் இன்னொருத்தவங்க கேட்டு அவமானப்படுறதை என்னால் தாங்க முடியாது, ஸோ அதனால தான் போய் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம விஜய் ஓ மல்லி ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு லவ் ஃபீல்ல மல்லி பின்னாடி முந்தானை இப்படி சுத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. இதுக்கப்புறம் கோயில் கோலம்னு போகிறது, நானும் பாச்சி பீச்சுக்கு பீச்சு ரெசார்ட்டுன்னு போவேன்னு பார்த்தா கோயில் கோலம்னு சுத்துறாங்க. சரியான பழமா இருக்குங்க, என்ன பண்றது தெரியல. சரி நம்ம மல்லி தான் பழம்னா விஜய் அதுக்கு மேல மாம்பழமாங்கிறாரு, என்ன சொல்றது. மல்லியை கூப்பிட்டு ஜாலியாக பீச்சுக்கு போகலாம், தேட்டருக்கு போகலாம் அப்படி இப்படின்னு இல்லாம கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிடுவான்னு பார்த்தா மல்லி சாமியை கும்பிட, மல்லியை விஜய் கும்பிட, விஜயை ஐயோ யார் கும்பிடுறதே தெரியலங்க. ரெண்டு பேரும் அப்படியே மாற்றி மாற்றி சுற்றி சுற்றி கோயிலை சுற்றி ரொமான்டிக் மூட்ல சுற்றிட்டு இருக்காங்க. டேய் அது கோயில்ரா, கொஞ்சமா பார்த்து பண்ணாங்கடா அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஒன்னா சேர்ந்த மல்லி விஜய் ராஜேஸ்வரி மறுபடியும் பிரிப்பாங்களா மாட்டாங்களா, அடுத்து என்ன பிளான் பண்ண போறாங்க, அப்படி இப்படின்னு நிறைய கேள்விகள் குழப்பங்கள் உங்களுக்குள்ள போயிட்டு இருக்குது எனக்கு தெரியும். அந்த விஷயத்தை கிளியர் பண்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா திருவள்ளுவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, தித்திக்கும் கனி என்ப தீக்கு உள்ளாக்கும் உணகு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அர்த்தம் என்னன்றது உங்களுக்கு கேட்க கமெண்ட் தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தெரியலன்னு சொல்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்க, அது என்ன குறள், அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். சரி ஓகே, அதை விடுங்க. திருவள்ளுவர் இப்படி சொல்லியிருக்க, திருவள்ளுவரோட அந்த கூற்றுக்கு ஏற்ப நம்ம மல்லி விஜய் இப்ப நடந்துக்க போறாங்க. ஸோ இனிமே இல்வாழ்க்கை இவ்வுண்டு எவ்வாழ்க்கை எவ்வாறு செல்லும் அப்படின்ற மாதிரி வாழ்க்கைக்குள்ள போயிட்டு எப்படி போனாலும் பரவாயில்ல போய் பார்த்துக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்து வாழ்க்கைக்குள்ள போக போறாங்க. ஸோ இனிமே மல்லி விஜய் பிரியறது சந்தேகம் தாங்க. ரெண்டு பேரும் கம்மு போட்ட மாதிரி ஒட்டிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில தான் இருக்கேன். பட் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, இல்லை ரெண்டு பேரும் மறுபடியும் அடிச்சுக்கிட்டு மறுபடியும் பிரிஞ்சு போவாங்களா, இப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதனால் நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், நேற்று என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ போட்டேங்க. போட்ட ஒரே அஞ்சே நிமிஷம் தான் ஒரு நோட்டிஃபிகேஷன் டைன்னு வந்துச்சு. என்னடான்னு பார்த்தா காப்பி ரைட்ஸ்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே மூட் அவுட் ஆயிடுச்சுங்க. என் ஃபோட்டோ, என் மூஞ்சி, என் வாய்ஸ், இதில் என்னடா காப்பி ரைட்ஸு அப்படின்னு போது தான் தெரிஞ்சு பேக்ரவுண்டில் பில்லா மூவிஸ் மியூசிக் போட்டேங்க. சரி, லைட்டாக மாசாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அது கொஞ்சம் கேவலமாக போயிடுச்சு. சரி விடுங்க, அதனால் வேறு வழி இல்லைங்க. அந்த வீடியோ உடனே டெலிட் பண்ணிட்டேன். ஸோ அதோட அடுத்த வெர்ஷன் இந்த பில்லா எல்லாம் இல்லைங்க, நார்மலாக ஒரு வாய்ஸை போட்டு ஆல்ரெடி அங்கே லைவாக என்ன ஷூட் பண்ணமோ அதே அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். அப்படி அப்லோட் பண்ணுற அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அதில் பர்த்டேக்கு விஷ் பண்ணிவிடுங்க. பிடிக்காதவங்க பர்த்டேக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணுங்க. ஆமாங்க, பர்த்டேக்கு ஒரே ஒரு வாட்ச் மட்டும் தாங்க கிஃப்டாக கொடுத்தாங்க. இது யாருமே எதுவுமே கொடுக்கல. ஒரே மூட் அவுட்டுங்க. ஸோ சேட். எல்லாரும் பிறந்த நாளுக்கு கொடுப்பாங்க, எல்லாரும் இங்கே பிறந்த நாளுக்கு வாங்குறாங்க, யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. வேற என்னங்க பண்ணுறது? எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க, என் பொண்டாட்டி டைலர் மிஷின் வேணும்னு கேட்டால் வாங்கி கொடுத்தேன். ஆனால் பிறந்த நாள் எனக்கு, என் பிறந்த நாளுக்கு அவளுக்கு தையல் மிஷின் துணி தைக்க நான் என்ன பண்ணுறது, வாங்கி கொடுத்துட்டேன். ரூமில் ஒருத்தன் என் பிறந்த நாளுக்கு பிரியாணி கேட்டான், ஆனால் எனக்கு வாங்கி கொடுறான்னு முடியாதுன்ட்டாங்க. இதுதான் வாழ்க்கை. சரி நண்பர்களே, thank you so much, tata, see you, bye.